பால் குடிக்க வச்சு அந்த ஊருக்குள்ள எல்லா குழந்தையும் கூட்டிட்டு போய் எல்லாத்தையுமே நாயை மாத்தி கடைசி வரைக்கும் அந்த நாய் காப்பாத்தி போடு பாருங்க அப்படிப்பட்ட தான் மூல நட்சத்திரம் எப்படி அப்போ அப்படி திருவாதிர திருவாதிரை நட்சத்திரக்காரர் என்னைக்குமே நல்லா யோசனை பண்ணிக்க திருவாதிரை அது வந்து ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் அந்த ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் என்னைக்காவது அவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரு ஏதாவது ஒரு மயானத்துல அவங்க ஏதாவது ஒரு சவம் எரிஞ்சுட்டு இருந்துச்சுன்னா அந்த சாப்பலை எடுத்து திருவிழா வச்சு என்னைக்கு அவங்க வந்து சிவாய நம்ம பூசுறாங்களோ அன்னையிலிருந்து அந்த நட்சத்திர தோசை நிவர்த்தி ருத்ரன் எங்க இருப்பாரு அப்ப அங்கதான் சிவன் வாசகம் செய்யறாரு திருவாத நட்சத்திர மட்டும் தின்னூர் அடுத்து நெத்தியில விட்டாச்சுன்னா நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகி திருவாதிரை அதுக்கு பேரே திருவாதிரை இன்னொரு திற திறந்துடுமா அவங்க வாழ்க்கையில இன்னொரு பிறப்பில் எப்படி திருவா திரை ஆமா மையான மயான தூரம் அதுக்கு தங்கமா காசி போனா திண்ணூர் திருநூறு பூசி விட்டா என்ன பூசி விடுறாங்க மயானத்துல எரியக்கூடிய நம்ம மனிதர்கள் வாழ்ந்த சாம்பலத்தான திருவாதிர நட்சத்திரத்துல அதாவது வந்து வெட்டியான்னு சொல்லுவாங்க அதாவது வந்து சவம் எரிக்கக்கூடியவர் அந்த சவம் எரிக்கக்கூடியவர் தான் ருத்ரனுடைய நட்சத்திரம் அப்போ நம்ம சவம் எரியக்கூடிய இடத்துல நாம சாம்பலை எடுத்து அஸ்தி ஒன்பி கரைக்கும் போது ஒரு இருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நெத்தியில வச்சீங்கன்னா அந்த மயான சிவன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுனா திருவாதிர நட்சத்திரக்காருக்கு நட்சத்திர தோஷம் ஆகும் அது ஒண்ணு பயப்படாதீங்க அந்த சிவனுடைய பிரசாதம்தான் சிவாய் நம்ம இன்னைக்கு திருவாதிர நட்சத்திரம் தர்ப்பணம் ஆழமர அரசிக்க பொழுது முடிச்சுட்டாரு நாளைக்கு அம்மாவாசா திருவாதிரை நட்சத்திரம் பயணிச்சுட்டு இருக்கு அப்ப நம்ம நட்சத்திரம் தான் நம்ம எல்லாத்தையுமே திறனும் நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் பயணிக்கக்கூடிய அமைப்பும் செயல்படும்

பாரு நமஸ்காரம் பண்ணிக்க ஏன்னா சித்ததான் ஒரு மாறு போற அது எனக்கே நான் சொல்லிட்டேன் கிடைக்கிறேன் வள்ளுவர் வாக்கு அவருடைய ஒவ்வொரு வாக்களையும் அப்படி சரஸ்வதி தாண்டவன் மாறுது ரொம்ப அனுகம் வாங்கிட்டு மக்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பா இருக்காரு காரியங்கள் செய்யறது சடங்கு அந்த விஷயத்துல ஐயா நிறைய பேருக்கு உடுமலை பேட்ட பொள்ளாச்சி இதுல பெரிய ஆஸ்பத்திரி மற்றும் தனியார் இதுல இருக்கிற அதாவது அநாத பெண்களுக்கெல்லாம் எடுத்து கைங்கரியம் பண்றதுக்கு அவருனால குடித்த உதவியும் அவர் கூட இருந்து அந்த வேலையெல்லாம் திண்டிட்டு இருக்காரு அப்பேற்பட்ட அமைப்பதெல்லாம் செய்ய கூடியது இன்னும் லிஸ்ட் போட்டு சொல்லிட்டே போறான் ஒரு மணி நேரம் தட்சணையோட நம்ம கத்துக்கறதுதான் சிறப்பு அதனால நேரடியா இப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு பேர் வந்திருந்தீங்க இவங்க எல்லாருக்குமே மற்றவர்களுக்கு செய்தியை சொல்லுறாங்க பெரிய புண்ணிய பாக்கியம் நம்ம நாளைக்கு அரச மரம் அத்திமரம் வாழமரம் எங்கேயாவது போயிட்டு கிழக்கு பக்கம் போகக்கூடிய கிளைய ஒழிச்சு வஞ்ச தண்ணி நீங்க யாரெல்லாம் அலுவலகத்துல உட்காந்து நீங்க ஜோதிடம் சொன்னாலும் சரி மற்றத்துறையும் செஞ்சாலும் சரி அவசியம் புண்பூச நட்சத்திரம் திங்கட்கிழமை சிவனுடைய ஆதிக்கம் திருவாதரையை தொடர்ந்து இன்னைக்கு ஐயா வந்து நமக்கு சிவன் ஆதிக்கமா வந்து சொன்னாரு நாளைக்கு அவசியம் செய்ய குரு ஓலை அல்லது சந்திர ஓரையில செஞ்சாலும் சரி அமாவாசையில நம்ம அவர் சொன்ன பரிகாரத்தை அவசியம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பரிகாரம் எல்லாம் திருப்தியா இருந்ததுங்களாமா ரொம்ப சந்தோஷம் ஐயா 真的。 ரொம்ப சந்தோஷங்க ஐயா உங்களை எல்லாம் மனசார நான் வாழ்த்துறேன் ஆஹ் எல்லாம் ரொம்ப சந்தோஷங்க நீண்ட ஆயுளோடு வருகிற அமாவாசை இது புனர்பூச நட்சத்திரம் ராமர் வந்து தர்ப்பணம் கொடுத்தார் ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரத்துல போய் கடலை குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு கண தீர்த்த ஊத்தி இரண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தார் அதே போல நாளைக்கு எல்லாருமே உங்க குடும்பத்துக்குள்ள யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிண்ட கொடுக்க முடியலினாலும் திதி கொடுக்க முடியலினாலும் கூட ஒரே ஒரு சின்ன பரிகாரம் கடைசியா சொல்லி முடிக்கிறேன் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி கொஞ்சம் வீட்டில் போட்டுருங்க பத்து ரூபாய்க்கு எள்ளு வாங்கி என்னை படைத்த தாய் ஆசீர்வாதத்தோடு அம்மா கொஞ்சம் வீட்டில் கொடுங்க பிளீஸ் என்னை படைத்த தாய் தந்தையுடைய ஆசீர்வாதத்தோடு என் பாட்ட முப்பாட்டன் கொள்ளு பாட்ட என் இருபத்தி ஒரு தலைமுறையில இருந்து முற்பெருவிய செய்த பாவங்கள் எப்பெருமைக்கும் தொடராமல் இருக்க இப்பிரவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம கணிகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம கணிகளும் நான் இந்த பூமிக்கு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நீங்கி முன்னோர்களெல்லாம் ஆசீர்வாதம் செய்ய நான் இந்த எள்ளை எடுத்து நீரால நான் ஒரு துளசி செடி மேல ஊத்தரண சொல்லி மோட்சம் வரக்கூடியவர் புதன் புதன் என்பது மகா ஜாதகத்துல வந்து பன்னெண்டாம் மடத்துல போய் புதன் நீசமாறதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சிடறேன் கயாவில மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு பிண்டம் கொடுக்குறாங்க அது கோதுமாவில தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு பிண்டம் கோதுமை மாவுல தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க அது ஏன் அப்படின்னா நாம தேக்கி வச்ச மூதாளிகளுடைய பாவத்தை எல்லாம் தேக்கடையில வச்சு சூரியன் என்பது கோதுமை அதனால அப்பனோட உயிர்கருவிலிருந்து உருவாய் வந்ததுனால அந்த சூரியன் என்பது கோதுமை அந்த கோதுமை மாவுல பிண்ட முடிச்சு நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் அம்மா அம்மாவோட வலி அப்பாவோட வலி சித்தப்பா வலி பெரியப்பா வலி மச்சலோட வலி நம்ம பொண்ணு கட்டின வலி எல்லாத்துக்கும் ஒரு முப்பது பிண்டை கொடுக்குறாங்க இன்னொரு ரெண்டு பெண்டும் எது கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளை அறியாம நம்ம பிறக்காததுக்கு முன்னாடியே அனாதிய போய் இறந்து திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம அந்த ஆத்ம எங்கயாவது சுத்திட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு பிண்டம் முப்பத்தி பிண்டம் இன்னொரு பிண்டம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுல நாய் ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்தி அது இறந்து போயிருந்தா அதுக்கு ஒரு தர்ம பிண்டம்னு ஒண்ணு கொடுத்து முப்பத்தி ரெண்டு பிண்டம் கையாவில கொடுக்குறாங்க நான் ஆத்து மொத்தமா கையாவில போய் எல்லா முன்னோர்களுக்கும் நான் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தேன் அது பெரிய ஒரு சந்தோஷம் அப்போ முப்பத்தி ரெண்டு பிண்டத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏன் வருதுன்னா அங்கேயே நான் ஒரு பரிகாரம் எடுத்தேன் மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சாவது நம்பர் என்பது புதன் அது எங்க போய் நீசமாகறாரு ராசியில போய் நீசமாகறாரு அப்ப மீன